இறையேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, திரு வருகை காலத்தின் நான்காவது வாரத்தை நாம் சிறப்பு செய்கின்றோம். எனவே இந்த நான்காவது வாரம் அன்பின் வாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அன்பே கடவுள். கிறிஸ்து பிறப்பு இந்த நான்காவது வாரத்தில் நமக்கு நடக்கிறது. அந்த கிறிஸ்து இயேசு அன்பின் ஒட்டுமொத்த வடிவமாக இந்த மண்ணகத்தில் நமக்குள் இறங்கி வந்தார். இயேசு பிறந்த இல்லம் அன்பின் இல்லமாக இருக்கும். இயேசு நுழைந்த உள்ளம் அன்பினால் ஒளிருகின்ற மிளிருகின்ற உள்ளமாக இருக்கும். எனவேதான் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் என்கின்ற அடிப்படையிலே எல்லோரும் ஒன்று கூடி கிறிஸ்துமஸ் தாத்தாவை அழைத்துக் கொண்டு குழந்தை பாலனை வைத்துக் கொண்டு நம்முடைய வீடுகள் எல்லாவற்றிற்கும் நாம் வந்தோம். வீட்டிலே ஜெபம் செய்தோம். வீட்டிலே எல்லா அறைகளிலும் தீர்த்தம் தெளித்தோம். இனி இங்கு இருள் இல்லை, வெறுப்பு இல்லை, கசப்பு இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, தோல்வி இல்லை, அவமானம் இல்லை. மாறாக இந்த இல்லத்திலே அன்புண்டு, மகிழ்ச்சியுண்டு, உறவு உண்டு, நிலைத்த வாழ்வுண்டு என்பதை நாம் வெளிக்காட்டினோம். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, எனவே இந்த அன்பின் வாரம் என்பதிலே வாசகங்கள் சில காரியங்களை சொல்லுகின்றன. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம்தான் அன்பை பற்றிய ஒரு மாபெரும் கவிதையாய் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பினுடைய குணநலன்கள் என்ன, அன்பு நம்மை எப்படியெல்லாம் உயர்த்தும், அன்பு இருக்கிற பொழுது நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று. ஆனால் இந்த உலகத்திலே இன்றைய காலகட்டத்தை யோசித்து பாருங்கள், அன்பிற்கு குறைச்சல் உண்டா என்றால் இல்லை. ஒரு காலத்துல அப்பா என்றால் அப்படி வருவார், பையன் என்றால் இப்படி போவார். எனவே அங்கே குறைந்த கம்யூனிகேஷன் தான் இருக்கும். அப்பான்னா ஒரு அதிகாரம் மிக்கவர், வீட்டுல அம்மா அப்படின்னா நாலு மிதி மிதிப்பாங்க அப்படின்னு பையனுக்கும் தெரியும், பார்த்து தான் பேசுவான். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. அம்மா அப்பா யாரா இருந்தாலும் சரி, we are all friends அப்படிங்கிறான். ஒருத்தரை ஒருத்தர் நக்கல் செய்கிறார்கள், ஒருவரை ஒருவர் கேலி செய்கிறார்கள், ஒருவருக்கு ஒருவர் எப்படி வேண்டுமானாலும் பேசிக் கொள்கிறார்கள். நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் பெற்றோர் அதிகாரம் அப்படின்னு இல்லை, எங்களுக்குள்ள ஒளிவு மறைவுலாம் கிடையாது, நாங்கள் இணக்கமானவர்கள். இது குடும்பத்தில் மட்டும்தானா என்றால் இன்னைக்கு வெளியே சமூகத்திற்கு சொல்லுங்கள், ஏ அப்பா எத்தனை வகையான நட்பு முறைகள் கொண்டாடுவதற்கு வழிகளும் கதவுகளும் திறந்து வைக்கப்பட்டே இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி ஒருவேளை ஆளே பக்கத்துல இல்லைன்னா ஒரு காலத்துல விளையாட போகணும்னு வச்சுக்கோங்க, இந்த பையங்க வீடு வீடா போய் கூப்பிடணும், இல்ல வா விளையாட போவோம் விளையாட போவோம்னு. அவன் வேற வேலையா இருந்தாம்னா இவன் அவனுக்கு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு தான் கூட்டிட்டு போகணும். உறவு என்பது, அன்பு என்பது பகிரப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்றால் ஒருவர் இன்னொருவரை தேடி தேடி போக வேண்டாம், இன்னொருவர் இன்னொருவரை தேடி தேடி போக வேண்டாம், காலம் சூழல் அமைய வேண்டும். இப்ப அப்படி கிடையாது. ஃபேஸ்புக் எடுத்தா போதும், இன்ஸ்டாகிராம் எடுத்தா போதும், யூடியூப் எடுத்தா போதும், சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற வாட்ஸ்அப்போ ட்விட்டரோ எது வேணாலும் சரி, இதோ அங்கே எப்போதும் நண்பர்கள் தயார்.
முகமே தெரியாது, ஆளே தெரியாது, குணமே தெரியாது. ஆனா டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு 50 பேருக்கு சேட் போகும், 50 பேர்ட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வரும். என்னை இத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க, நான் இன்னாரெல்லாம் ஃபாலோ பண்றேன், அவங்கெல்லாம் எனக்கு உறவு நட்பு என்பது போல் ஒரு அன்பு பகிர்வு, நட்பு பகிர்வு இருக்கிறது. பேசுகிறார்கள், எல்லாவற்றையும் மனம் திறந்து சொல்லுகிறார்கள். அதனுடைய சைடு எஃபெக்ட் என்ன என்பதை நாம் பேப்பரில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் அன்பு எல்லா இடங்களிலும் கிடைக்கிறது. அதுபோல என்ன விளையாட்டு விளையாடணும்னாலும் சரி, நீங்க கிரிக்கெட் விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணும், தாயம் விளையாடணும், அல்லது வேற செஸ் விளையாடணும், என்ன விளையாட்டுனாலும் சரி, ஆளெல்லாம் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைன்ல உட்கார்ந்து நீங்க அடிச்சீங்கன்னா எப்பவும் 10 பேர் 100 பேர் தயாரா இருக்கான். அந்த பசங்க உட்கார்ந்துருக்கான் 5 பேர், இவன் 5 பேர் தான் விளையாடுறானா, ஆனா நாங்க 5 பேர் ஒரு டீம், இன்னொரு 5 பேர் கொண்ட டீம் எங்கேயோ இருக்கும், அவங்களோட நாங்க விளையாடுவோம், அவங்க யாருன்னே தெரியாது. யோசித்து பாருங்க பிரியமானவர்களே, இப்படி ஒரு அன்பை சுவைத்துக் கொண்டிருக்கிற காலகட்டத்திலே இந்த வாசகம் அன்பை குறித்து சில காரியங்களை சொல்லுகிறது. ஒன்று, உண்மையான அன்பு என்று சொன்னால் உண்மையான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்விலே அது நிலைத்த அன்பாக, உண்மையான அன்பாக, வாழ்விலே மகிழ்ச்சியை மட்டும் தருகிற மகிழ்ச்சிக்கான அடிப்படை ஆரோக்கியமான அன்பு என்று சொன்னால், நீயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களில் மிகச் சிறியதாக இருக்கின்றாய், ஆயினும். பிரியமானவர்களே, உண்மையான அன்பு என்பது the little soul என்று சொல்லப்படுகிற எளிய உள்ளங்களை, இனிய உள்ளங்களை தேடி போகும். அதுதான் அன்பினுடைய முதல் தன்மை. எவருடைய பார்வையில் ஒரு ஆடம்பரமான, ஆர்ப்பாட்டமான, பகட்டான இருப்பவர்களோடு தான் நான் அன்பை பகிர்ந்து கொள்வேன், வெற்றி பெற்று இதோ வெற்றியின் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்து துள்ளுகிறவர்களோடு தான் நான் அன்பு செலுத்துவேன், அன்பை பகிர்வேன். கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி ஐயோ பாவம் அப்ராணியா அல்லது ஒரு மாதிரி சும்மா சிம்பிளா தெரிகிறவர்களோடு நான் பெரிய அளவிலே அன்பு பாராட்டுவதில்லை, என்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்வதில்லை என்று சொன்னால் அது உண்மையான அன்பு அல்ல. ஆண்டவர் மீண்டும் மீண்டும் விவிலியம் முழுவதும் தேடி வருவது எளிய சிம்பிள் என்று சொல்லுகிறார்கள். சாதாரண பாமர மனிதர்களையும் மக்களையும் இடங்களையும் தேடித்தான் வருகிறார். இடைச்சட்ட புத்தகத்தில் சொல்லுகிறார், இஸ்ராயேல் மக்களை பார்த்து, இங்க நீ ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது, ஏன் எகிப்தியன் பெரியவன் இல்லையா? இங்க இருக்கிற பிலிஸ்தியர்கள் உன்னை விட பெரிய இனம் இல்லையா? ஆனால் நீயோ எளிய இனம், துன்பப்பட்ட இனம், 400 ஆண்டுகள் எகிப்தில் அடிமையாய் கிடந்த இனம். ஆகவே நான் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்றேன். நற்செய்தி வாசகத்திலும் நீங்கள் பார்க்க முடியும், இயேசு எடுத்துக்காட்டுகள் சொல்லுகிற பொழுதெல்லாம் ஆண்டவராகிய கடவுள் எளிய ஏழை பாமர அல்லது சாதாரணமான ஒரு காரியங்களையும் மக்களையும் தேடி வருகிறவர். அவருடைய பிறப்பை பாருங்க, மாட்டு தொழுவத்தில். எந்த எளிமை எதற்கு?
மாட்டு தொழுவம் என்பது ஒதுக்கப்பட்ட இடம், வீட்டுக்கு வெளியில இருக்கணும், பின்னால இருக்கும். வீடு முன்னால ஆடம்பரமா பகட்டா இருக்கும். ஆனா இந்த கிறிஸ்துமஸ் எல்லா வீடுகளுக்கும் நம்ம போய் மந்திரிச்சோம். எல்லா வீட்லயும் மேக்சிமம் குடில் வச்சிருக்காங்க. குடில வீட்டுக்கு பின்னாடியா வச்சிருக்கிறீங்க? வீட்டுக்கு முன்னால. பின்னால் இருந்த ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட ஒரு இடத்தை, ஒரு மாட்டு தொழுவத்தை எல்லாருடைய வீட்டிற்கு முன்னாலும் வரவேற்பு அறையிலும் கொண்டு வந்து வைக்க செய்ததே இயேசுவின் பிறப்பின் முதல் சாதனை. அதைத்தான் ஆண்டவர் தேர்ந்து கொள்ளுகிறார். பெத்லகேமுக்கு சொல்றாரு, ஞானிகள் தேடி வர்றான், அவன் உடனே அரண்மனையை தேடி போறான். எருசலேம்ல பகட்டான இடம், ஆடம்பரமான இடம், அங்குதான் மெஸ்ஸியா இருப்பார். ஆண்டவரின் அன்பு உண்மையான அன்பு, ஆண்டவரின் தேடல் உண்மையான தேடல் என்பதை அங்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்கள், எருசலேம் வலிமையானது, பெத்தேல் வலிமையானது, இப்படி ஆட்சி மையங்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் பெத்லகேமே, ஆட்சி மையங்களில் நீ சிறியது என்று நினைக்காதே, என்னை ஆளுகிறவரே உன்னிடமிருந்துதான் வருகிறார். எனவே ஈயோ எப்ராத்தா எனப்படும் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களுள் மிக சிறியதாக இருக்கிறாய். இதே போல நீங்க யோசித்து பாத்தீங்க அப்படின்னா, தாவீது அந்த குடும்பம், ஈசா குடும்பத்திலே சாமுவேல் வந்து அபிஷேகம் செய்யணும்னு வந்துருவாரு, கடவுள் அனுப்பி இருப்பார். இப்போது அவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொன்றாக வருவார்கள், கடவுள் இல்லை இல்லைன்றுவாரு. சாமுவேல் கேட்பாரு ஈசாட்ட, எப்பா உனக்கு இவ்வளவுதான் பிள்ளைங்களா? உன் வீட்டுக்கு தான் கடவுள் அனுப்புனார், உன் பிள்ளைக்கு தான் அபிஷேகம் செய்யணும்னு சொன்னாரு, ஆனா எல்லாரையும் கடவுள் ஒதுக்கிட்டாரு. அப்போது தாவீதின் தந்தை ஈசா சொல்றான், அப்படியா, இன்னொரு சிறுவன் இருக்கிறான், சின்ன பையன், அவனுக்கு ஒண்ணும் கூறு கிடையாது, இவங்கள மாதிரி அவன் போர்ப்படையில எல்லாம் கிடையாது, நீங்க அரசனைத்தானே அபிஷேகம் செய்யணும், நீங்க அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டுலாம் இருக்கிறான், பாலைவனத்துக்குலாம் அனுப்பி இருக்கிறேன். ஒரு வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, சாமுவேல் இறைவாக்கினர் வருகிறார், அந்த வீட்டுல பாருங்க எல்லாரையும் அலங்கரித்து வைத்திருக்கிறார், ஏன்னா அபிஷேகம் செய்ய வருகிறார் என்று. ஆனால் இவனையோ, நீ சின்ன பையன், உனக்கு என்ன தெரியும், ஓடு போய் மாட்டை ஆட்டை மேய் வழக்கம் போல தாவீதை அனுப்பிவிட்டார்கள். பிரியமானவர்களே, அந்த சிறுவனைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நீ உயரத்தை பார்க்காதே, அவனுடைய உருவத்தை பார்க்காதே, அவனுடைய உள்ளத்தை பார். ஆண்டவர் மனிதர்களுடைய உள்ளங்களை பார்க்கிற, உள்ளங்களை சந்திக்கிற, உள்ளங்களை நோக்கி வருகிற. எனவே வீடு, நம்ம வீடுக்கு கிறிஸ்துமஸ்க்கு போகும்போது நான் எல்லா வீட்டிலும் அதை சொல்லுகிறேன், உங்களுக்கு சமாதானம் உண்டாக வேண்டும், உங்களுக்கு அமைதி உண்டாக வேண்டும். இன்றைய வாசகம் சொல்லுகிறது, இதோ வலிமை வந்து சேர வேண்டும், மாட்சி சென்று சேர வேண்டும், அமைதி அருளுகின்றவர் உங்களோடு வந்து தங்க வேண்டும் என்றால் நமது புத்தியில் இந்த சிந்தனை எளிமை என்கின்ற, சாதாரணம் என்கின்ற, இயல்பாய் இருக்கின்ற இந்த தன்மை நமக்கு புரிய வேண்டும். அது புரியவில்லை என்றால் நாம் எல்லாவற்றையும் மிஸ் செய்தவர்கள் என்று சொல்வார்கள். அவ்வளவுதானோ, அப்புறம் ஏன் எல்லாம் சரியா இருக்கிற மாதிரி தெரியுது, நமக்கு ஏன் எல்லாம் ஒழுங்கா நடக்கல அப்படின்னா இந்த தன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுல ஒன்று, இந்த எளிமையை நோக்குகிறோம். என் சார்பாக ஆளப்போகிறவர் உன்னிலிருந்து தோன்றுவார். அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த அன்புல ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, உண்மையான அன்பு இப்படி எளிய இனிய ஒரு உறவை வளர்க்கின்ற பொழுது அங்க என்ன செய்யும்னு சொல்றாருன்னா, பேறுகால வேதனையில் இருப்பவர் பிள்ளை பெறுவரை அவர் அவர்களை கைவிட்டு விடுவார். கிவிங் ஸ்பேஸ்ங்கிறான். குழந்தையை அழுதாலும் வலித்தாலும் அந்த தாய் பெற்றெடுக்க வேண்டாம். அது ரொம்ப அடிப்படை பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கு அன்பு என்கின்ற பெயரில், குறிப்பா நான் சொல்றேன் இல்லைங்களா, அந்த மீடியா, சோசியல் மீடியாவில் அன்போ அல்லது இன்றைக்கு சமூகத்திலே கூட அன்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நான் தப்பு பண்ணாலும் நான் பாவம் பண்ணாலும் நீ என்னை கரெக்ட் பண்ணக்கூடாது. நீலாம் உண்மையான நண்பனாடா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? நீ ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு. டேய், நீ பண்ணது தப்புடா, அதை திருத்திக்கடா அப்படின்னா, நான் பண்ணதே தப்புன்னு சொன்னா நீ என் நண்பனா தூரப்போ, நீ என் பிள்ளையா விலகிப்போ, நீ எல்லாம் அம்மாவா அப்பாவா, நீ என் கூட சேராத, நீ எல்லாம் சகோதரனா. பிரியமானவர்களே, இந்த இடைவெளி, கண்டிக்கின்ற இடைவெளி நிச்சயமாக வேண்டும். அவர் காரியத்தை அவர் செய்வதற்கும் அவர் செய்கின்ற அந்த காரியத்தில் அந்த நன்மைகளை கற்றுக்கொள்வதற்குமான கற்றுக் கொடுத்தல் என்பது ஒரு முக்கியமான காரியம் அன்பிலே. இன்றைக்கு அது பெரும்பாலாக இந்த குடும்ப அன்பிலும் சரி, தனி மனித அன்பிலும் சரி, அல்லது இந்த சமூகத்தில் இருக்கிற அன்பிலும் சரி, அல்லது இந்த சோசியல் மீடியா என்று சொல்லப்படுகிற கண்காணாத இடங்களில் இருக்கிற அன்பிலும் சரி இல்லாமல் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இடைவெளி கொடுக்கப்படுவது எதற்காக என்றால் மீண்டும் வலிமையோடு வருவதற்கும் மாட்சியோடு விளங்குவதற்கும். வலிமை, மாட்சி, இந்த ரெண்டும் கிடைக்கணும். கோழி எடுத்துக்காட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, கோழி தான் அடகாக்கும். ஆனா கோழி வந்து உள்ள இருந்து குஞ்சு வெளியில வர்றதுக்கு முட்டையை வந்து முட்டும். கோழி குஞ்சு உள்ள இருந்து உடைச்சுக்கிட்டு வந்தா தான் அந்த கோழி குஞ்சு உயிரோட நல்லா இருக்கும். இது கோழி வச்சிருக்க ஆளுக்கு எல்லாருக்கும் தெரியும். கோழி என்ன செய்யும்? பார்த்துக்கிட்டே இருக்கும், ஹீட்டு தான் கொடுத்துருக்கும். ஆனா அந்த குஞ்சு உள்ள இருந்து உடைச்சி வரணும். ஒருவேளை குஞ்சால முடியவே இல்லை, அது உடைச்சிடுச்சுன்னா எந்த இடத்துல கீறல் விழுந்ததோ அங்க லேசா தட்டி கொடுக்கும், உடைச்சு விடாது. இந்த கோழி வெளியில இருந்து முட்டைய லேசா தட்டி உடைச்சிடுச்சுன்னா அந்த குஞ்சு வாழாது. இது சின்ன விஷயம், நமக்கு வளர்க்கிற கோழி கத்துக் கொடுக்கிற விஷயம். ஆனால் நமது பிள்ளைகளுக்கு எல்லா வேலையுமே நான் பரவாயில்ல. நான் ஒரு பங்குல இருக்கிற பொழுது ஒரு குழந்தை காலாண்டு தேர்வு பரீட்சை ரொம்ப மோசமா இருந்தது. நான் போன புதுசு. அப்போ டீச்சரை கூப்பிட்டு, என்னம்மா இது இப்படி இருக்குது, பேப்பர் பாருங்க இவ்வளவு கொடுமையா இருக்குன்னு. ஏன்னா பேப்பரை பாக்குறது எனக்கு ஒரு வழக்கம், அந்த பேப்பரில் என்ன இருக்கிறது பெற்றோருக்கும் கையில கொடுத்து பாருங்க அப்படின்னு சொல்றது. இப்போ இது ரொம்ப மோசம், வீட்டுல இருந்து ஆளை கூட்டு வரல அப்படின்னு அனுப்பியாச்சு. அந்த பொண்ணு போச்சு, போய் வீட்டுல இருந்து ஒரு பாட்டி தான் வந்தது, ரொம்ப தவங்கி தவங்கி வந்தது. ஏம்மா அம்மா அப்பா வர சொல்லுங்க, ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு. இல்ல ஃபாதர், நான் தான் ஃபாதர் வீட்டுல இருக்கேன், யாரும் இல்லை அப்படின்னு. உடனே அந்த டீச்சர்ட்ட அந்த 2 வரி 4 வரிலாம் எடுங்க அப்படின்னா, 2 வரி 4 வரிலாம் பார்த்தா ரொம்ப நீட்டா இருக்கு. அப்ப அந்த பாட்டிட்ட நாங்க சொல்றோம், ஏமாங்க கேளு, உன் குழந்தை வீட்டுல வச்சு எழுதிட்டு வரும்போது 2 வரி 4 வரி நோட்லாம் நல்லா எழுதுது, ஆனா பரீட்சைக்கு வரும்போது மட்டும் இந்த மாதிரி ரொம்ப மோசமா பேப்பர்ல எழுதி இருக்குது, என்ன காரணம்னு தெரியல. நீங்க வீட்டுல எதுவும் குழந்தைய பயமுறுத்துறீங்களா, இல்ல குழந்தைக்கு ஒழுங்கா வளர்ப்பு கொடுக்குறீங்களா அப்படின்னு. அந்த மாதிரி இப்படியே பார்த்தது. பார்த்துட்டு, இந்த இதா இது நானா எழுதி கொடுத்தேன், நீ அம்மா எழுதி கொடுத்த அப்படின்னா, பிள்ளை உட்கார்ந்து உட்கார்ந்து எழுதுறது கை வலிக்குதுல, பார்க்க பாவமா இருக்குல்ல. இந்த பாட்டிக்கு பேத்தி மேல பாசம் ஓவரு, அதனால 2 வரி 4 வரியா யாரும் எழுதிட்டா? பரீட்சை பேப்பர் எழுதுறதுக்கு பாட்டி எப்படி வர முடியும், இந்த பிள்ளை தானே எழுதணும். அது இப்படியே கிறுக்கி கிறுக்கி வச்சிருக்கு. அது பிறகு இனிமே 2 வரி 4 வரி வீட்டுல கொடுத்து எழுதப்படாது, இங்கே 1 மணி நேரம் உட்கார்ந்து எழுத சொல்லுங்க, அப்பதான் உண்மையான நிலவரம் தெரியும் என்று. பிரியமானவர்களே, இத்தகைய அன்பு அன்பா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், பேறுகால வேதனை, அந்த வேதனையை அவர்கள் அனுபவிப்பது தவறல்ல, அது ஒரு வளர்ச்சிக்காக, அது ஒரு நிறைவிற்காக, அதை உடனிருப்பவர்கள் கொடுக்க வேண்டும். எனவே அன்பிலே 2 காரியமும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டையும் ஆழமாக தியானிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆமென்.